Welcome to Ashidhas kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ரொம்பவே டேஸ்ட்டான ஒரு தக்காளி சாதம் தாங்க பார்க்க போகிறோம். இப்போ இது எப்படி பண்ணலான்றதை பார்த்துடலாங்க. இதுக்கு வந்து பட்டை, கிராம்பு, சோம்பு, கல்பாசி இது எடுத்திருக்கேங்க கொஞ்சம் கொஞ்சம். அதுக்கப்புறம் கொத்தமல்லி இலை, இஞ்சி பூண்டு இதை வந்து தட்டி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பச்சை மிளகாய், தக்காளி, வெங்காயம். இது வந்து நான் குட்டியாக ஒரு டம்ளர் ரைஸுக்கு தாங்க எவ்வளோ குவான்டிட்டின்னு எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து வைக்கிற அளவை பொறுத்து தக்காளி வெங்காயத்தை கூட்டி குறைச்சிக்கோங்க. இப்போ ஒரு குக்கர் அடுப்பில் வச்சிடலாங்க. நான் வந்து ஒரே இதில் அப்படியே வந்து இது பண்ணி எடுத்துகிட்டு போகிறேன். அதுக்காக குக்கர் வச்சுருக்கேன். குக்கரில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாங்க. எண்ணெய் கொஞ்சம் சூடானதுக்கப்புறம் அதில் கொஞ்சம் நெய் விட்டுக்கலாங்க. இந்த நெய் வந்து நான் வீட்டில் எடுத்து வச்ச நெய்ங்க. நெய் கொஞ்சமாக விட்டுருக்கேன். இப்போ நெய்யும் எண்ணெயும் கொஞ்சம் உருகி வந்துடட்டுங்க. இப்போ இதில் பட்டை, கிராம்பு, சோம்பு, ஏலக்காய் வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அதை போட்டுக்கலாம். இது கொஞ்சம் வெடிக்கட்டும். வெடித்ததுக்கப்புறம் வெங்காயம், ஒரே ஒரு பல்லாரி வெங்காயம் தாங்க கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். அப்புறம் பச்சை மிளகாய் இதை போட்டு நல்லா வதக்கி எடுத்துடலாம். பாருங்கள், நல்லா வதங்கிட்டுருக்கு. நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். லஞ்ச் பாக்ஸ்க்கெலாம் கொடுத்து விட்டிங்கன்னா எம்டி லஞ்ச் பாக்ஸ் தாங்க வரும் வீட்டுக்கு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பிரியாணி மாதிரியே தான் இருக்கும். பிரியாணின்னு தான் சாப்பிடுவாங்க பிள்ளைங்க. பிரியாணியே தோற்று போகிற அளவுக்கு இருக்கும். இதோட டேஸ்ட்டு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இஞ்சி பூண்டை தட்டி வச்சுருக்கேன், அதையும் போட்டுடலாம். இஞ்சி பூண்டை அரைச்சி போட வேண்டாங்க, தட்டி போடுங்க. அந்த வாசம் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா அதை போட்டு வதக்கி எடுத்துக்கலாம். இஞ்சி பூண்டு தட்டி வச்சதையும் போட்டு நல்லா வதக்கியாச்சு. இப்போ கொத்தமல்லி இலை அதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். கொத்தமல்லி இலையும் போட்டாச்சு, நல்லா வதக்கிடலாங்க. வெறும் ரைத்தா மட்டும் போதுங்க, இல்லாட்டா ஒரு அப்பளம் சூப்பராக சாப்பிட்டுட்டு வந்துடுவாங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ கொத்தமல்லி நல்லா வதங்கிருச்சு பார்த்தீங்களா? கொத்தமல்லி வதங்கிருச்சு, வெங்காயம் வதங்கியாச்சு, நல்லா எல்லாமே ஃப்ரை ஆகிருச்சு பாருங்கள் ஈவனாக. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாங்க. நான் வந்து ஒரு 2.5 தக்காளி, பெரிய தக்காளி 2.5 தக்காளி அளவுக்கு கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்ல பெருசு. நீங்கள் வந்து உங்களோட அளவுக்கு பொறுத்து ரொம்ப புளிப்பு இருக்க தக்காளினா அது குவான்டிட்டியை கம்மி பண்ணிவிட்டு, புளிப்பு இல்லாத தக்காளினா கொஞ்சம் குவான்டிட்டியை கூட்டிக்கோங்கங்க. இப்போ உப்பு போட்டுக்கலாம். நல்லா ஸ்மாஷ் ஆயிடணும் தக்காளி வந்து, அந்த அளவுக்கு நம்ம வதக்கிக்கிடணும். தக்காளி நல்லா வதங்கி ஸ்மாஷ் ஆகி வர்ற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா வதக்கியாச்சு. இப்போ கொஞ்சம் மஞ்சள் தூள், கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டு அதையும் நல்லா வதக்கிக்கலாம்.
பாருங்கள், தக்காளி எப்படி குழஞ்சிட்டு பாருங்கள். நம்ம போட்ட தக்காளியே நல்லா குழஞ்சிருச்சு. இந்த அளவுக்கு நம்ம வதக்கிக்கணும். இந்த பார்த்திங்களா, நல்லா குழஞ்சி வந்துருச்சு. இப்போ மஞ்சள் தூள் மட்டும்தாங்க இதில் ஆட் பண்ணியிருக்கேன். வேறு எதுவுமே நான் வந்து ஆட் பண்ணலை. நல்லா வதக்கிட்டே இருக்கேன். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வருது பார்த்திங்களா? இது கரெக்டான பதம். இந்த பார்த்திங்களா, எண்ணெய் வந்து நம்ம ஊற்றின எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அப்போ தான் அது கரெக்டான பதம். பச்சை வாடை எதுவுமே இருக்காது, நல்லாயிருக்கும். இப்போ இதில் கொஞ்சமாக கரம் மசாலா பவுட்ரு போட்டிருக்கேங்க. கொஞ்சமாக. நீங்கள் இல்லாட்டா பிரியாணி மசாலா கூட போட்டுக்கலாங்க. நான் வந்து இதில் கொஞ்சமாக கரம் மசாலா பவுட்ரு தான் போட்டிருக்கேன். போட்டு இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம் பாருங்கள். நல்லா வதங்கிருச்சு. அடுப்பை வந்து கொஞ்சம் சிம்மிலே வச்சுக்கோங்கண்ணே. கூட்டி வச்சிங்கன்னா அப்புறம் இது பிடிச்சிருங்க. அதனால் கொஞ்சம் சிம்மிலே வச்சு நீங்கள் வதக்கிக்கோங்க. சமையல் இப்போ தான் பழகுறவங்க கூட இதை வந்து சூப்பராக செஞ்சிடலாங்க. நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், பிரியாணி மாதிரியே இருக்குன்னு தான் சொல்லுவாங்க. இப்போ பாருங்கள், டம்ளரில் தண்ணி எடுத்து அளந்து ஊற்றிக்கிறேங்க நான். இப்போ கரெக்டான அளவு தண்ணி ஊற்றியாச்சு. ஒரு டம்ளர் தாங்க ரைஸ் எடுத்திருக்கேன் நான். குட்டி டம்ளருக்கு ஒரு டம்ளர் ரைஸ் தான் எடுத்திருக்கேன். ஏன்னா இன்றைக்கி லஞ்ச் பாக்ஸுக்காக தான் வச்சு கொடுக்குறதுக்கு. அவ்வளோதாங்க, மூடி வச்சாச்சு. இப்போ நல்லா வெந்திருக்கும் பாருங்கள். 5 நிமிஷம் ஆகிட்டு. இந்த பாருங்களேன், சூப்பரான டேஸ்ட்டான ரொம்பவே டேஸ்ட்டான பிரியாணி ரெடிங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த பிரியாணிங்க. பாருங்கள், பிரியாணி கலரே எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், இனிமேல் பிரியாணி நீங்கள் பண்ண மாட்டீங்க, இந்த டொமேட்டோ ரைஸ் தான் பண்ணுவீங்கங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க. உங்களுக்கு என்னோடய சமையல் வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் Ashidhas Kitchen-ஐ மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுடைய ஆதரவை கொஞ்சம் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்ங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் பார்க்கலாங்க.